ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. சமீபத்தில் நடத்தப்பட்ட ஒரு புதிய ஆய்வு மனிதர்களுடைய தூக்கம் வாரத்தின் நாட்கள், பருவகாலம் மற்றும் புவியியல் இருப்பிடம் போன்ற சுற்றுச்சூழல் காரணிகளால் வலுவாக பாதிக்கப்படுகின்றது என்பதை சொல்கிறது. தனிப்பட்ட வாழ்க்கை முறை தேர்வுகள் மட்டுமே தூக்கத்தில் பிரச்சனைகளை ஏற்படுத்துவது இல்லை என சொல்கிறது. தெற்கு ஆஸ்திரேலியாவில் உள்ள ஃபிளிண்டர்ஸ் பல்கலைக்கழக ஆராய்ச்சியாளர்களால் மூன்றரை ஆண்டுகளில் நடத்தப்பட்ட இந்த ஆய்வில் மெத்தைக்கு அடியில் தூக்க கண்காணிப்பு சாதனத்தை பயன்படுத்தி ஒரு லட்சத்தி பதினாறாயிரத்திற்கும் மேற்பட்ட பெரியவர்கள் மற்றும் எழுபத்தி மூன்று மில்லியனுக்கும் அதிகமான இரவுகள் தூங்கியவர்களின் தரவை பகுப்பாய்வு செய்து ஆய்வு முடிவை வெளியிட்டுள்ளார்கள். பகல் நேர வெளிச்சம், வெப்பநிலை மாறுபாடுகள், வார நாள் வழக்கங்கள் போன்ற காரணிகள் மக்கள் எவ்வளவு நேரம் மற்றும் எப்பொழுது தூங்குகிறார்கள் என்பதை இந்த ஆராய்ச்சி கண்டறிந்துள்ளது. இந்த கண்டுபிடிப்புகள் மனிதர்களின் தூக்கத்தின் பருவகால மாற்றத்தையும் மக்கள் தொகை மற்றும் புவியியலுடனான அதனுடைய தொடர்பையும் அடிக்கோடிட்டு காட்டுகின்றன என ஃபிளிண்டர்ஸ் பல்கலைக்கழகத்தின் தூக்க சுகாதார நிபுணர் ஹன்னா ஸ்காட் கூறியுள்ளார். எடுத்துக்காட்டாக, வடக்கு அரைகோளத்தில் உள்ளவர்கள் குளிர்கால மாதங்களில் பதினைந்து முதல் இருபது நிமிடங்கள் அதிகமாக தூங்குகிறார்களாம். அதே நேரத்தில் தெற்கு அரைகோளத்தில் உள்ளவர்கள் கோடை காலத்தில் குறைவாகவே தூங்குகிறார்களாம். பூமத்திய ரேகையிலிருந்து ஒருவர் எவ்வளவு தூரத்தில் வாழ்கிறாரோ அவ்வளவு தூரம் இந்த தூக்க மாறுபாடு அதிகமாக வெளிப்படும் என ஆராய்ச்சியாளர்கள் குறிப்பிட்டுள்ளனர். வார இறுதி நாட்களில் குறிப்பாக வேலை மற்றும் குடும்ப பொறுப்புகளை நிர்வகிக்கும் நடுத்தர வயதுடையவர்கள் தாமதமாக தூங்குவதாகவும் நீண்ட நேரம் தூங்குவதையும் இந்த ஆய்வு உறுதிப்படுத்தியுள்ளது. இந்த ஒழுங்கற்ற முறைகள் பெரும்பாலும் சோசியல் ஜெட்லாக் என அழைக்கப்படுது. இந்த ஆராய்ச்சியில் அடையாளம் காணப்பட்ட ஒரு குறிப்பிடத்தக்க விஷயம் காலப்போக்கில் சராசரி தூக்க கால அளவு படிப்படியாக குறைந்து வருவதாகும். இரண்டாயிரத்தி இருபது மற்றும் இருபத்தி மூன்றுக்கு இடையில் மக்கள் ஒரு இரவில் சுமார் ரெண்டு புள்ளி ஐந்து நிமிடங்கள் குறைவாக தூங்கியுள்ளார்கள். ஒழுங்கற்ற தூக்கம் என்பது சோர்வாக உணர்வதை காட்டிலும் மிகப்பெரிய உடல்நல ஆபத்தாக இருக்கலாம் எனவும் பிளிண்டர்ஸ் பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் டேனி எக்கட் கூறியுள்ளார். மக்களுடைய பழக்க வழக்கங்களும் சுற்றுச்சூழல் காரணிகளும் தூக்கத்தை எவ்வாறு பாதிக்கின்றன என்பதை புரிந்து கொள்வது மக்கள் தங்களுடைய ஒட்டுமொத்த நல்வாழ்வை மேம்படுத்த உதவும் எனவும் சொல்லப்படுகிறது. சரியாக தூங்காமல் இருப்பது, நேரம் தவறி தூங்குவது மிகப்பெரிய உடல்நல பாதிப்புகளை ஏற்படுத்தும் எனவும் இந்த ஆய்வின் மூலம் கண்டறிந்துள்ளார்கள்.